வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வாத்து முட்டை மற்றும் நாட்டுக்கோழி முட்டை இவற்றில் நாம் எவற்றை சாப்பிட்டால் நம் உடம்பிற்கு நல்லது என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாத்துகள் கறிக்காகவும் முட்டைக்காகவும் அதிகம் வளர்க்கப்படுகின்றன. வாத்துகளை வளர்க்க திறந்த வயல்வெளியும் தண்ணீர் வசதியும் முக்கியமானது. வாத்துகளை பட்டி அமைத்து ஊர் ஊராக சென்று வளர்ப்பவர்கள் உள்ளனர். வாத்து முட்டையை விட நாட்டுக்கோழி முட்டையே பல மடங்கு பல விதங்களில் சிறந்தது. வாத்து முட்டையில் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளது. அனைத்து உடல் வாக்கினருக்கும் ஆகாதது. பசி மந்தம், வாயு, வயிற்றுவலி, தோல் நோய் அதிகரிப்பு உள்ளிட்டவற்றை இது உண்டாக்கும். வாத்து முட்டையை அவித்து அப்படியே உட்கொண்டால் வாயு தொல்லை ஏற்படும். நாட்டுக்கோழி முட்டையை வைத்து பலவிதமான சித்த மருந்துகள் தயாரிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை எளிதில் ஜீரணமாக கூடியது. இது சத்துக்கள் நிறைந்தது. அவித்த முட்டையை கூட வெறுமையாக உண்டால் பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் கிடையாது. பச்சை முட்டையை கூட மிக மிக குறைந்த அளவில் கடும் உடல் உழைப்பாளர்கள், உடற்பயிற்சியாளர்கள் உட்கொள்ளலாம். இதில் கொழுப்புச்சத்து குறைவு. எலும்பு முறிவிற்கான சித்த மருத்துவ சிகிச்சையில் மருத்துவ கட்டுப்போட நாட்டுக்கோழி முட்டையை பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. கண் நோய்கள் தடுப்பு, உடல் எடை குறைப்பு, தலைமுடி பொலிவு போன்ற பல செயல்பாடுகளுக்கு நாட்டுக்கோழி முட்டை உதவுகிறது. வாத்து முட்டை சாப்பிடுவது துர்வாடை வீசும். கடுமையான சளி இருமலின் போது மட்டும் மிளகுத்தூள் அல்லது திரிகடுகத்தூள் தொட்டுக்கொண்டு இதை உட்கொள்ளலாம். மருந்துகள் தயாரிக்க எவ்விதத்திலும் வாத்து முட்டை உதவாது. வாத்து முட்டையை தொடர்ச்சியாக தினமும் உட்கொண்டாலும் அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே வாத்து முட்டையை விட நாட்டுக்கோழி முட்டையே சிறந்தது. வாத்து முட்டையில் நாட்டுக்கோழி முட்டையை விட சத்துக்கள் அதிகம்தான். ஆனால் அதிக சத்து செறிவே அதற்கு பாதகமாகவும் உள்ளது. அதனால் அதை மிக கவனமாகவே பயன்படுத்த வேண்டும். வாத்து முட்டையானது சொறி, சிரங்கு முதலான தோல் நோய்களை அதிகரிக்கும். அதிக இச்சையை தூண்டும். நாவில் ருசியின்மையை ஏற்படுத்தக்கூடியது வாத்து முட்டை. வாத்து முட்டையை அதிகம் உட்கொண்டால் இன்னும் தோல் அரிப்பு அதிகரிக்கும். கொழுப்பும் புரதமும் மிகுந்திருப்பதால் தீவிர நோயாளிகள் இதை உட்கொள்ள முடியாது. நாட்டுக்கோழி முட்டை வாதத்தையும் பித்தத்தையும் அதிகரிக்கும். அதற்கு முறிவாக அதனுடன் மிளகு சேர்த்தால் போதுமானது. ஆனால் தோல் நோய்களை ஏற்படுத்தும் வாத்து முட்டையின் முறிவாக அதனுடன் எதையும் சேர்க்க முடியாது. மனித உடலுக்கு தேவையான புரோட்டீன், கொழுப்பு மற்றும் செலினியம், ஜிங்க் போன்ற தாதுக்கள் வாத்து முட்டையில் நிறைந்துள்ளன. வாத்துக்கறியின் சுவை கோழிக்கறியின் சுவையின் முன் பார்த்தால் பெரிய அளவில் வேறுபாடு இருக்காது. வாத்து முட்டையின் அளவு பெரியதாக இருக்கும். எளிய மக்களுக்கு தேவையான உணவு வாத்துக்கறி மற்றும் வாத்து முட்டை. எனவே வாத்து வளர்ப்பு என்ற தொழில் செய்து பிழைப்பவர்களுக்கும் அதை உண்டு வாழ்பவர்களுக்கும் வாத்து முட்டை போதுமானதே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.